வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, மாதா ஊட்டி சாப்பிடாத சோறையும் மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, மாங்காய் இருந்தால் போதுங்க, எவ்வளோ சாதம் இருந்தாலும் இறங்குங்க. ஆமாங்க, அதை மாங்காவை பச்சடியாக பண்ணிடலாங்க. நான் ஊரை மணக்கும் அந்த பச்சடியை எப்படி செய்ய பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணுங்க, நல்லா வெடிச்சு வரட்டுங்க. இப்போது மிளகா வத்தல் சேர்த்துக்குங்க. மிளகா வத்தல் 7-8. இப்போது நறுக்கின வெங்காயம் ஒரு வெங்காயம் போதுங்க, பொடிசாக நறுக்கிக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நான் இந்த மாங்காய் பச்சடியை மதுரை ஸ்டைலில் பண்ணுறேங்க. மதுரையில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க, நல்லா பொரிஞ்சு வரணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த கலர் இருக்கணுங்க. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காவை பெரிய பெரிய பீஸாக இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. தோல் எடுத்துருங்க. தோலோடு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டுக்குங்க. மாங்காயில் தோல் இருந்ததுன்னா சரியாக வேகாதுங்க. தோல் எடுத்துருங்க. அப்போ மாங்காய் நல்லா ஜாம் மாதிரி வந்து வருங்க. இது கிட்டத்தட்ட அல்வா மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாங்காவை நல்லா வதக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? பார்க்குறதா மறக்காமல் நம்ம மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ மாங்காய் மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே மூடி வச்சு வேக விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இது வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. பாதி அளவு வெந்துருச்சுங்க. இப்படி மாங்காவை வதக்கி வச்சு செய்யும்போது மாங்காய் நல்ல பக்குவமாக வெந்து வருங்க. இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இது உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்து வருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா வெல்லம் சேர்க்கும் போது ரொம்ப தண்ணியாக இருங்க. கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போது காரத்துக்காக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் காஷ்மீர் சில்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. இந்த மாங்காய் பச்சடி உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து வருங்க. இதே வருஷப்பிறப்ப நம்ம வேப்பம்பூ கலந்து செய்வாங்க, அப்போ கசப்பும் கலந்து வருங்க. மாங்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா குழஞ்சி வரணுங்க. மாங்காய் நல்லா புளிப்பாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. மாங்காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி அதிகம் ஊற்றிட்டீங்கன்னா இது வத்துறதுக்கு டைம் ஆயிருங்க. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மாங்காய் நல்லா வெந்துருச்சுங்க.
எனக்கு காரம் பத்தலைங்க, இன்னும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. காரம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்ல புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் கலந்து அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது நுணுக்கின வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறது எப்படின்னா, நீங்கள் எப்படி sweet சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒவ்வொருத்தருக்கு வெல்லம் சேர்க்கும் போது ரொம்ப பிடிக்குங்க. நல்லா இனிப்பாக இருந்தால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வெல்லம் வந்து கூடயே சேர்த்துக்கிறேங்க. பொதுவாக மாங்காய் பச்சடிக்கு இனிப்பு அதிகம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால் வெல்லம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. இதில் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோங்க, மிளகா வத்தலும் சேர்த்துருக்கோம். அப்போ காரம் இருக்குங்க. இந்த காரத்துக்கேற்ற இனிப்பு கரெக்டாக வருங்க. இப்போ அதை மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். இதோட அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கிண்டி விடுங்க. பாருங்க, மாங்காய் வந்து இந்த அளவு இருக்கணுங்க. நல்லா குழஞ்சி வரணுங்க. டேஸ்ட் சூப்பருங்க. நீங்கள் இதே முறையில் மாங்காய் பச்சடி வச்சு கொடுங்க, உங்கள் குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்துக்கூடயும் பொருந்துங்க. இதை பார்த்தாவே நாக்கில் ஜொல்லி ஒடின்னு சொல்லுவாங்களே, அந்த அளவு இருக்குங்க. சூப்பருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எந்த குழம்புக்கு சாப்பிட்டாலும் பொருந்துங்க. அதே மாதிரி சப்பாத்தி கூட, பூரி கூட, இட்லி, தோசை எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிடலாங்க. எல்லாத்துக்கூட பொருத்தமாக இருக்குங்க. சாப்பிடவே அடம்பிடிக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா வேணான்னு சொல்லாமே சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அப்படி இருக்குங்க. ஓகேங்க, நம்முடைய மாங்காய் sweet பச்சடி ரொம்ப டேஸ்டியாக சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு அருமையான பழமொழிங்க, மாதா ஊட்டி சாப்பிடாத சோறை மாங்காய் ஊட்டின்னு சொல்லுவாங்க. இதோட வாசனைக்கே சோறு இறங்குங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. ஓகேங்க, ரொம்பவே அருமையான சுவையான மதுரை ஸ்டைல் மாங்காய் பச்சடியை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.